இவான் இலிச்சின் மரணம் பை லியோ டால்ஸ்டாய். அத்தியாயம் 10. இன்னும் 2 வாரங்கள் கழிந்தன. இப்பொழுதெல்லாம் இவான் இலிச் சோஃபாவை விட்டு எழுந்திருப்பதே இல்லை. அவர் படுக்கையில் படுத்திருக்க விரும்பாததால் சோஃபாவில் படுத்திருந்தார். பெரும்பாலும் சுவரை நோக்கி முகத்தை வைத்துக்கொண்டு சோஃபாவில் படுத்திருக்கும் பொழுது அதே காரணமில்லாத துன்பத்தில் தனியாக வேதனைப்பட்டார். காரணம் சொல்ல முடியாது. அதே கேள்விகளை பற்றி தனியாக சிந்தித்துக் கொண்டிருந்தார். இது ஏன்? உண்மையில் இதுதான் மரணமோ? ஆம், இது உண்மையிலேயே மரணம்தான் என்று அவர் மனக்குரல் பதிலளித்தது. இந்த துன்பம் எதற்காக? இதற்கு எந்த காரணமும் கிடையாது என்று மனக்குரல் பதிலளித்தது. இதற்கு மேல் பதில் கிடையாது. இதை தவிர வேறு பதிலும் கிடையாது. அவருக்கு நோய் ஆரம்பமானதிலிருந்து, டாக்டரை பார்க்க போன முதல் நாளிலிருந்தே இவான் இலிச்சினுடைய வாழ்க்கை மாறி மாறி வந்து கொண்டிருந்த 2 எதிர் மனோபாவங்களாக கூறு போடப்பட்டிருந்தது. ஒன்று மனமுறிவு மனோபாவம், பயங்கரமான புரிந்து கொள்ள முடியாத மரணத்தை எதிர்பார்ப்பது. 2 நம்பிக்கை மனோபாவம், தன் உடலின் செயல்களை கவனிப்பதில் விசேஷமான அக்கறை எடுத்துக்கொள்ளுமாறு அவரை தூண்டியது. ஒரு சமயத்தில் அவர் தன்னுடைய கண்களுக்கு முன்னால் தற்காலிகமாக தன்னுடைய கடமையை செய்ய மறுக்கின்ற குண்டிக்காயை அல்லது பெருங்குடலை பார்த்தார். அடுத்த சமயத்தில் பயங்கரமான, ஆழங்காண முடியாத, தப்பிக்க எந்த வழியும் இல்லாத மரணத்தை தவிர வேறு எதையும் பார்க்க முடியவில்லை. நோய் ஏற்பட்டதிலிருந்தே இந்த 2 மனோபாவங்களும் மாறி மாறி வந்து கொண்டிருந்தன. ஆனால் அவருடைய நோய் முற்றிய அளவுக்கு அவருடைய குண்டிக்காய்களை பற்றிய யூகங்களும் மிக விசித்திரமாகவும் நடைபெற முடியாத வகையிலும் ஏற்பட்டன. நெருங்கிக் கொண்டிருக்கும் மரணத்தை பற்றி அவருடைய உணர்வும் அதிகமான அளவுக்கு உண்மையான விதத்தில் இருந்தது. 3 மாதங்களுக்கு முன்பு அவர் எப்படி இருந்தார்? தற்பொழுது எப்படி இருக்கிறார்? உடல்நிலை எவ்வளவு தொடர்ச்சியாக சீர்கேடு அடைந்துவிட்டது என்பதை நினைத்து பார்ப்பதே எல்லா நம்பிக்கையும் அழிக்க போதுமானதாக இருந்தது.
சுவரை பார்த்தபடியே சோஃபாவில் படுத்திருந்த அந்த தனிமையின் கடைசி நாட்களில் ஜனக்கூட்டம் நிறைந்த அந்த நகரத்தின் நடுவில் அவருடைய பல நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு மத்தியில் அவருடைய தனிமையின் கடலின் அடி ஆழத்தில் அல்லது பூமியின் மடியில் கூட அவ்வளவு முழுமையாக இருந்திருக்க முடியாதா? அந்த பயங்கரமான தனிமையின் கடைசி நாட்களின் போது இவான் இலிச் கடந்த காலத்தில்தான் வாழ்ந்து கொண்டிருந்தார். கடந்த காலத்தின் சித்திரங்கள் ஒவ்வொன்றாக அவர் மனதில் தோன்றி மறைந்தன. அவை எப்பொழுதுமே சற்று முந்தைய கடந்த காலத்திலிருந்து ஏதாவது ஒன்றிலிருந்து ஆரம்பமாகி அதிக பழங்காலத்தை அவருடைய குழந்தை பருவத்தை நோக்கி பின்னோக்கி சென்று அங்கே சற்று நேரம் தாமதிக்கும். அந்த பருவத்தில் காலையில் கொடுக்கப்பட்ட பழ பாகை நினைத்து கொண்டார் என்றால் குழந்தை பருவத்தில் தரப்பட்ட பிசினை போல கையில் ஒட்டுகின்ற பிரெஞ்சு பழப்பாகுகளை, அவற்றின் பிரத்யேகமான ருசியை, அந்த கொட்டைகளை சப்பும் பொழுது வாயிலிருந்து வருகின்ற எச்சிலை நிச்சயமாக நினைப்பார். அந்த ருசியை பற்றிய நினைவு இன்னும் தொடர்ச்சியாக தாதிகளை, சகோதரனை, விளையாட்டு பொருட்களை பற்றிய பல நினைவுகளை ஏற்படுத்தும். நான் அவர்களை பற்றி நினைக்கக்கூடாது, அது மிகவும் வேதனையானது என்று அவர் தனக்குள் சொல்லிக்கொண்டு சிந்தனைகளை நிகழ்காலத்துக்கு மாற்றுவார். சோஃபாவுக்கு பின்னால் உள்ள பொத்தான், சோஃபாவின் மொராக்கோத் தோலிலுள்ள மடிப்பு. மொராக்கோத் தோல் விலை அதிகம், ஆனால் நீடித்து பயன்படுவது இல்லை. இதை பற்றி என் மனைவியோடு சச்சரவு கூட ஏற்பட்டது. ஆனால் அந்த காலத்தில் அப்பாவின் கைப்பெட்டியின் மொராக்கோத் தோல் வேறு ரகம். அதை கத்தியினால் வெட்டிவிட்டோம். பெரிய தகராறு. எங்களை தண்டித்தார்கள். அம்மா இனிப்பு கேக்குகளை கொடுத்தாள். மறுபடியும் நினைவுகள் அவருடைய குழந்தை பருவத்தின் மீது மையம் கொள்ளும். அவர் மறுபடியும் அவை வேதனை அளிப்பதாக கருதி வேறு எதை பற்றியாவது சிந்திப்பதன் மூலம் அவற்றை விரட்ட முயற்சி செய்தார். இந்த நினைவுகளின் தொடர் வரிசையோடு மற்ற நினைவுகளும் அவருடைய நோய் எப்படி தொடங்கி வளர்ச்சியடைந்தது என்ற நினைவுகள் ஒரே சமயத்தில் அவர் மீது தாக்கம் செலுத்தின. கடந்த காலத்தில் எவ்வளவு பின்னால் போகிறாரோ அவ்வளவு அதிகமான உயிராற்றலோடு அவர் வாழ்க்கை விளங்கியிருக்கிறது என்பதை உணர்ந்தார்.
ஆரம்பத்தில் அவருடைய வாழ்க்கையில் நன்மை அதிகமாக இருந்தது. உயிராற்றலும் அதிகம். ஒன்று மற்றதோடு இணைந்திருந்தது. என்னுடைய துன்பம் மென்மேலும் மோசமாகிக் கொண்டிருப்பதைப் போல என்னுடைய மொத்த வாழ்க்கையும் மென்மேலும் மோசமடைந்திருந்தது என்று அவர் நினைத்தார். ஒரே ஒரு கட்டம்தான் பிரகாசமானது. அது மிகவும் பின்னால் அவருடைய வாழ்க்கையின் தொடக்கத்தில் இருந்தது. அதற்கு பிறகு எல்லாமே கருப்பாக, மென்மேலும் கருப்பாக மாறின. அதிலும் வேகமாக, மென்மேலும் வேகமாக மாறின. மரணத்திலிருந்து என்னை பிரிக்கும் தூரத்தின் செங்கோணத்து எதிர்மறை விகிதத்தில் என்று இவான் இலிச் நினைத்தார். மென்மேலும் அதிகரிக்கும் வேகத்தோடு கீழே விழுகின்ற கல்லின் உதாரணம் அவருடைய மூளையில் பளிச்சிட்டது. மென்மேலும் அதிகரிக்கும் துன்பங்களை கொண்டது வாழ்க்கை. அது வேகத்தோடு, இன்னும் அதிகமான வேகத்தோடு சொல்ல முடியாத துன்பம் என்ற இலக்கை நோக்கி விழுந்து கொண்டிருக்கிறது. நான் கீழே விழுந்து கொண்டிருக்கிறேன். அவர் திடுக்கிட்டார், நடுங்கினார், எதிர்க்க முயற்சி செய்தார். ஆனால் இனி எதிர்க்க முடியாது என்பது இப்பொழுது அவருக்கு தெரியும். சிந்தனை செய்து களைப்படைந்தவராக, ஆனால் கண்களுக்கு முன்னால் தோன்றியதை பார்க்காமல் கண்களை திருப்ப முடியாதவராக அவர் சோஃபாவின் பின்புறத்தை பார்த்து கொண்டு காத்திருந்தார். அந்த பயங்கரமான வீழ்ச்சிக்காக, கடைசி அதிர்ச்சிக்காக, அழிவுக்காக காத்திருந்தார். இதை எதிர்க்க முடியாது என்று அவர் தனக்குள் சொல்லிக் கொண்டார். ஏன் இப்படி ஏற்பட்டது என்பது மட்டும் எனக்கு புரிந்துவிட்டா? ஆனால் அதுவும் இயலாத காரியம். எப்படி வாழ வேண்டுமோ அப்படி நான் வாழவில்லை என்றாலாவது சற்று புரிந்து கொள்ளலாம். ஆனால் அப்படி ஒத்துக்கொள்ள முடியாது என்று தன்னுடைய வாழ்க்கையின் நேரான தன்மையை, அதன் ஒழுங்குமுறையை, அதன் தகுதி சிறப்பை நினைத்தவராக தனக்குள் கூறிக்கொண்டார். அதை நான் ஒத்துக்கொள்ள முடியாது என்று தனக்குள் சொல்லிக்கொண்டார். யாராவது தன்னுடைய சிரிப்பை பார்த்து ஏமாந்து விடலாம் என்று நினைப்பவரைப் போல உதடுகளை பிரித்து கொண்டார். இதற்கு எந்த அர்த்தமும் இல்லை. வேதனை, மரணம், ஏன்?